தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு தமிழ் புத்தாண்டு ராசி பலன் பார்க்கலாம். ஏப்ரல் பதினாலுலேருந்து ஜூலை முப்பத்தி ஒன்று வரைக்கும் குடும்ப தேவை ஓரளவு நிறைவேறும். முயற்சியில் தடை குறுக்கிடலாம். பெரியோர் ஆலோசனையை ஏற்கிறது நல்லது. சமூகத்தில் மதிப்பு சுமாராக இருக்கும். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு உருவாகலாம். விட்டு கொடுத்து போனாங்க அப்படின்னு சொன்னால் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. பணியாளர்கள் பணிச்சுமைக்கு ஆளாக நேரிடும். சிலர் விரும்பாத இடமாற்றம் கிடைக்க பெறுவாங்க. தொழில் வியாபாரத்தில் லாபம் சுமாராக இருக்கும். வரவு செலவு கணக்கை சரியாக வச்சுக்கிறது நல்லது. கலைஞர்கள் சற்று முயற்சி எடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு ஓரளவு முன்னேற்றம் உண்டு. விவசாயிகளுக்கு சுமாரான விளைச்சல் கிடைக்கும். கேதுவால் வழக்கு விவகாரத்தில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். மாணவர்கள் ஆசிரியர்களின் வழிகாட்டுதலை ஏற்பது நல்லது. பெண்கள் குடும்பத்தோடு ஆன்மீக சுற்றுலா சென்று வருவாங்க. ஆகஸ்ட் ஒன்னுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜனவரி முப்பத்தி ஒன்று வரைக்கும் குடும்பத்தினருக்காக எதிலும் விட்டு கொடுக்கறது நன்மை அளிக்கும். விடாமுயற்சி செஞ்சாங்கன்னு சொன்னால் வசதியான வீட்டுக்கு குடிபுக வாய்ப்புண்டு. சுப விஷயத்துல தடை குறுக்கிட்டு விலகும். பணியாளர்கள் அதிகாரிகளின் ஆதரவால் ஓரளவு சலுகை கிடைக்க பெறுவாங்க. தொழில் வியாபார விஷயமாக அடிக்கடி பயணம் மேற்கொள்ள நேரிடும். அரசு வகையில் அனுகூலமான போக்கு இருக்காது. கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த புகழ் பாராட்டு வந்து சேரும். அரசியல்வாதிகள் பலனை எதிர்பார்க்காமல் பாடுபட வேண்டியது இருக்கும். மாணவர்கள் முயற்சிக்கு தகுந்த முன்னேற்றம் காண்பாங்க. விவசாயிகள் நெல், கோதுமை, போ கேழ்வரகு இந்த மாதிரி பயிர்கள் மூலமாக அதிக மகசூல் பார்ப்பாங்க. பெண் பிள்ளைகள் பெண்கள் பிள்ளைகளின் நலனுக்காக பாடுபடுவாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிப்ரவரி ஒன்றுலேருந்து ஏப்ரல் பதிமூணு வரைக்கும் குடும்பத்தில் வீண் செலவு அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு உருவாகலாம். சுப விஷயத்தில் தாமதம் ஏற்படலாம். வீடு வாகனம் வாங்க கடன் வாங்க நேரிடும். பணியாளர்கள் சீரான வளர்ச்சி காண்பாங்க. சம்பள உயர்வு வழக்கம் போல இருக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். ஆனால் நிர்வாக செலவு அதிகரிக்கும். அரசு வகையில் நன்மை கிடைக்காது. கலைஞர்களுக்கு எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்காமல் போகலாம். அரசியல்வாதிகள் ஓரளவு வளர்ச்சி பார்ப்பாங்க. த பதவி கிடைக்கிறதுல தாமதம் உண்டாகும். மாணவர்கள் ஆசிரியர்களின் அறிவுரையை ஏற்று நடக்கிறது நல்லது. விவசாயிகள் அதிக செலவு பிடிக்கிற பயிரை தவிர்க்கணும். தோ சொத்து வாங்குற எண்ணம் தடைபடலாம். பெண்களுக்கு தாய் வீட்டாரோட உதவி கிடைக்கும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ராகுவுக்கு பாலபிஷேகம் பண்ணலாம். பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை பலன் தரும். செல்ல வேண்டிய கோவில் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில். மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.